மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
Modi அரசு அம்பானிக்காகவா அதானிக்காகவா? நேருவை குறிப்பிட்டு பிரதமர் Modi சொன்ன தகவல். பாஜக அரசு மீதும் பிரதமர் Modi மீதும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அடிக்கடி வைக்கக்கூடிய விமர்சனம்னா அதானிக்காகவே Modi அரசு செயல்படுது, அம்பானிக்காகவே பாஜக அரசு செயல்படுதுங்கிறது தான். எதிர்கட்சிகளோட இந்த விமர்சனங்களுக்கு எந்த பதிலும் சொல்லாம பொறுமையா இருந்த பிரதமர் Modi இப்போ தேர்தல் சமயத்துல கடுமையா எதிர்வினையாற்றிட்டு வராரு. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பிரதமர் Modi தனியார் தொலைக்காட்சிகளுக்கு சிறப்பு நேர்காணல் அளிச்சிட்டு வராரு. அந்த வகையில ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணல்ல, நான் யார்கிட்டயாவது ஆதாயம் பெற்றிருந்ததா நிரூபிச்சா என்ன தூக்கிலிடுங்கன்னு பிரதமர் Modi ஆவேசப்பட்டிருக்காரு. தொடர்ந்து சில கருத்துக்களை கூறிய பிரதமர் Modi, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவை தொழிலதிபர் டாடா, பிர்லா ஆகியோருக்கு ஆதரவானவர்னு முன்னர் நாடாளுமன்றத்துல விமர்சிச்சாங்க. இப்போ அம்பானி, அதானி ஆகியோருக்கு ஆதரவானர்னு என்ன நேரு குடும்பம் குற்றம் சாட்டுது. நம்ம தேசத்துக்கு வளம் சேர்க்கக்கூடிய தொழிலதிபர்களை தொழிலாளர்கள் போலதான் மதிக்கிறேன். கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழிலாளர்கள் குறித்து சம அளவுல அக்கறையும் கொள்றேன். நாட்டோட வளர்ச்சிக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களோட பணம், நிர்வாக திறன் படைச்சவங்களோட மூளை, தொழிலாளர்களோட கடினமான உழைப்புன்னு அனைத்தும் அவசியம்னு சொல்லியிருக்காரு. மேலும் சுதந்திர தின நிகழ்ச்சிக்கு விளையாட்டு வீரர்களையும் சாதனையாளர்களையும் அழைச்சிருந்தேன். சாதனையாளர்களை கௌரவிக்காம எப்படி இருக்க முடியும்? அவ்வாறு செய்யலைன்னா விஞ்ஞானிகளை எப்படி உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காரு Modi. சுதந்திர இந்தியாவோட மத்திய ஆட்சி செஞ்ச அனைவருமே நாட்டோட முன்னணி தொழிலதிபர்களோட சுமூகமான உறவுல தான் இருந்திருக்காங்க. அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலும் நாட்டோட முன்னணி தொழிலதிபர்களாக இருந்த டாடா, பிர்லா ஆகியோர் கூட அன்றைய பிரதமராக இருந்த நேரு சுமூகமான உறவை பேணியிருக்கிறாரு. அது போலதான் இன்றைக்கு இந்தியாவோட முன்னணி தொழிலதிபர்களாக இருக்கிற அதானி மற்றும் அம்பானி ஆகியோர்கிட்ட பிரதமர் Modi நெருக்கம் காட்டுறாரு. இதுல என்ன தவறு? ராப்வேல் விவகாரத்தை காங்கிரஸ் கட்சியினர் தீவிரமா முன்னெடுத்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் Modi, ராப்வேல் விவகாரத்தை எழுப்புனா போக்போஸ் பாவங்கள் அது அடித்து சென்று விடும்னு அவங்க நினைக்கிறாங்க. இது ஒரு மன ரீதியிலான ஒரு பிரச்சனைன்னு சொல்லியிருக்காரு. மேலும் என் நாட்டில் இருக்கிற பன்னாட்டு நிறுவனங்கள் என் நாட்டோட பெருமைக்குரியவை இல்லையா? என் நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் உலகில் கடைகளை ஏன் வச்சிருக்க கூடாது? உலகம் முழுவதும்ல இருந்து மக்கள் ஏன் என் நாட்டுக்கு வரக்கூடாது? நீங்க எதற்காக வெக்கப்படுறீங்கன்னு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை நோக்கி கேள்விகளையும் வீசியிருக்காரு பிரதமர் Modi. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.